அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி S B I வாடிக்கையாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சி. பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்படும். இனி இந்த கட்டணங்கள் அதிகமாக வசூலிக்கப்படும் என தற்போது S B I வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன அதிர்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கித்துறையின் மிகப்பெரிய வங்கியாகிய S B I வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு பெரும் மாற்றங்கள் அவ்வப்போது கொண்டு வரப்பட்டு வராங்க. அதாவது தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு புதிய செய்தி சேவைகள் மற்றும் அதற்கான புதிய விதிமுறைகளும் மாற்றப்பட்டு வராங்க. கட்கட் தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு புதிய சேவைகளை அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. அதற்கான கட்டணமும் மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. இதுவரை ஆன்லைனில் செய்யப்பட்ட சில வகை பரிவர்த்தனைகளுக்கு இலவசமான வசதி கொண்டு வரப்பட்டு வந்தாங்க. ஆனா தற்போது அதில் மாற்றம் செய்யப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி முதல் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. நீங்க உங்களோட யூபிஐ மூலமாக, அதாவது நீங்க ஜிபே போன்பே மூலமாக உங்களோட மொபைல்ல இருந்து மற்ற நபர்களுக்கு பணம் அனுப்பிட்டு அது மூலியமா நீங்க அதிகமான டிரான்சாக்சன் அனுப்பினாலும் நீங்க உங்களோட மொபைல்ல ஐஎம்பிஎஸ் இல்ல நெஃப்ட் அப்படின்ற முறையை தேர்ந்தெடுப்பீங்க. அப்படி நீங்க ஐஎம்பிஎஸ் இல்ல நெஃப்ட் முறையை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது அதில் புதிய மாற்றங்களை கொண்டு வரப்படவுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தனது டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வருவாய் அதிகரிக்க வங்கி நம்பியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புதிய கட்டணங்கள் விதிகளின்படி இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு மேல் பணம் அனுப்பினால் உங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும். உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அனுப்பினால் உங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. அதாவது எந்த ஒரு கட்டணமும் அபராத தொகையாக வசூலிக்கப்பட மாட்டாது. இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் ஒரு லட்சம் ரூபாய்க்குள் நீங்க பணம் அனுப்பினால் உங்களுக்கு ரூபாய் இரண்டு மற்றும் ஜிஎஸ்டி கட்டணமாக வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இரண்டு ரூபாய் நீங்க எவ்வளவு பணம் அனுப்புறீங்களோ அதற்கு ஏற்றாப்புல ஜிஎஸ்டி வசூல் செய்யப்படும். நீங்க ரூபாய் ஆறு லட்சம், அதாவது ரூபாய் இரண்டு லட்சம் ரூபாய் வரை அனுப்பினால் இந்த கட்டணம் வசூலிக்கப்படும். மற்றும் நீங்க ஒரு லட்சம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை பணம் அனுப்பினால் உங்களுக்கு ஆறு ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி கட்டணமாக வசூலிக்கப்படும். ரூபாய் இரண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீங்க பணம் அனுப்பினால் உங்களுக்கு பத்து ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி பணம் வசூலிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வங்கி கிளைகளுக்கு சென்று நேரடியாக ஐஎம்பிஎஸ் பரிவர்த்தனைகளை செய்பவர்களுக்கு பழைய கட்டணங்களே பொருந்தும் என அறிவிக்கப்பட்டனர். அனுப்பப்படும் பணத்தின் அளவை பொறுத்து அவர்களுக்கு ரூபாய் இரண்டு முதல் இருபது ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதில் சில வகை மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பாதுகாப்புத்துறை, மத்திய அரசு, ரயில்வே, காவல்துறை பல்வேறு துறைகளுக்கு இந்த கட்டணம் பொருந்தாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது எல்லாமே வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.